ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு விஷயம் தனிமையில் பேச வேண்டும். மிக மிக அவசரம் பிள்ளையே. உன்னுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு விரைவில் தெளிவு கிடைக்கும். நீ சந்திக்கும் சிரமங்களுக்கு சரியான தீர்வுகள் வந்து சேரும். மனதை அலக்களிக்கும் அந்த சத்தம் ஓய்ந்து உனக்குள் அமைதியும் நிம்மதியும் பிறக்கும். நீ விரும்பும் திசையில், நீ விரும்பும் இடங்களில் செல்லும் வாய்ப்புகள் உன்னிடம் வரும். ஆனால் உன் கடமை தேவையற்ற வாக்குவாதங்களையும் சிறு சண்டைகளையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது தங்கமே. சில சமயம் மௌனமே பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் தவறாகி விடும் பிள்ளையே. ஆனால் சாந்தமான மனதுடன் எடுக்கும் முடிவுகளாக நீ நீயாகவே இல்லை. ஏன் மற்றவர்கள் நடந்து கொள்வதை பார்த்து கவலைப்படுகின்றாய்? உன்னை கண்டு கொள்ளவில்லை என்றால் நன்மை என்று எடுத்துக்கொள். உன் தகுதி வேறு, உன்னை தகுதியானவர்கள் அறிந்து கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உயர்த்தி கொண்டே போய்க்கொண்டே இரு. உன்னை விரும்பாதவர்கள் அப்படியே போகட்டும். உனக்கானவர்களை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். தலைக்கு வந்தது தலை பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து நான் காப்பாற்றியும் விட்டேன். இனி அது உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நடக்கவே நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவதும் நானே. அதனால் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் பிள்ளையே. எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற இந்த முருகன் ஓடோடி வருவேன். எங்கே வழியில்லை என்று நீ எண்ணிய அதே இடத்தில் நான் உனக்காகவே ஒரு புதிய வாயிலை திறப்பேன். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் வெறுமென போய்விடும் என்று நினைத்தாய். அப்படி இனி நடக்காது தங்கமே. துன்பம் தீர்க்கும் தருணம் இதுவே. பரிதவித்து நின்ற உன்னுடைய வாழ்க்கை இனி சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி உன் அப்பா முருகன் எடுத்து செல்ல போகின்றேன். இனி இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை இனி உன் கையில் இருக்கும். யாருக்காகவும் யாரையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நான் இருப்பேன். ஓ முருகா.